பாவங்களை போக்கி முக்தி அளிக்கும் வைகுண்ட ஏகாதேசி எப்படி உருவாச்சு, சொர்க்கவாசல் ஏன் திறக்கப்படுதுன்னு தெரியுமா? பார்க்கலாம் வாங்க. பெருமாளுக்கான விரதங்கள்லயே வைகுண்ட ஏகாதேசி விரதம் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. அது மட்டும் இல்லாம அசுரன் என்ற arakkan தேவர்களையும் முனிவர்களையும் ரொம்பவே கஷ்டப்படுத்தி வந்திருக்கான். அந்த arakkan கிட்ட இருந்து அவங்கள காப்பாத்திக்கிறதுக்காக பெருமாள் கிட்ட முறையிட பெருமாளும் முரண வென்றிருக்காரு. அதுக்கப்புறம் ஓய்வெடுக்கிறதுக்காக ஒரு குகைக்குள்ள போன பெருமாளை கொல்ற விதமா அந்த arakkan ஒரு வாளோட வந்திருக்கான். அப்போ பெருமாள் உடம்புல இருந்து வெளிவந்த சக்தி பெண் உருவம் எடுத்து அரக்கனோட போராடி ஜெயிச்சிருக்காங்க. அதனால அந்த பெண்ணுக்கு ஏகாதேசின்னு விஷ்ணு பெயர் வச்சிருக்காரு. அதே நேரத்துல ஏகாதேசி தினத்தப்போ தன்னை வழிபட வரவங்களுக்கு வைகுண்டத்துல இடம் இருக்குன்னு வரம் கொடுத்திருக்காரு பெருமாள். அது மட்டும் இல்லாம பிரம்மனோட மூச்சு காற்றால பிறந்த அந்த ரெண்டு அரக்கர்களும் பிரம்மன் கிட்ட இருந்து வேத மந்திரங்களை திருடிட்டு போயிருக்காங்க. அந்த ரெண்டு திருடங்கள் கிட்ட இருந்தும் வேத மந்திரங்களை மீட்டெடுத்து விஷ்ணு பிரம்மன் கிட்டயே கொடுத்திருக்காரு. அந்த ரெண்டு அரக்கர்களும் விஷ்ணு கிட்ட நாங்க உங்களையே சரணடைஞ்சிடறோம்னு கேட்டதால அந்த வேண்டுகோளை ஏற்ற விஷ்ணு அவங்களுக்கு வைகுண்டத்தை திறந்து விடுறாரு. அரக்கர்கள் vaigundam போனதுக்கு அப்புறம் தங்களை மாதிரியே தவறு செஞ்சவங்களுக்கும் வைகுண்ட கதவு திறக்கணும்னு நினைச்சு மனம் திறந்து விஷ்ணு கிட்ட வேண்டுகோள் வைக்கிறாங்க. அந்த வேண்டுகோளை ஏற்று விஷ்ணுவும் அதுக்கு வரம் கொடுக்கிறாரு. அதனாலதான் எப்பேற்பட்ட தவறு பண்ணியிருந்தாலும் வைகுண்ட ஏகாதேசி அன்னைக்கு வழிபடுறவங்க சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு நம்பப்படுது.